ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் உள்ள பட்டர்ஃப்ளை பார்க்கில் தாங்க இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வரதுக்கு சரியான டிஸ்டன்ஸ் சொல்லணும் அப்படின்னா சத்திரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவில் அமைந்திருக்க ஒரு அழகான லொக்கேஷன் தாங்க இந்த பட்டர்ஃப்ளை பார்க்கு. இந்த பார்க்குக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 15 ரூபாயும் சின்ன பசங்களுக்கு 5 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் கேமரா கொண்டுட்டு போனோம்னா அந்த கேமரா சார்ஜ் மட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா car parking, two wheeler parking வசதியும் இருக்குதுங்க. பார்க்கில் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா பட்டர்ஃப்ளைக்கு ஓரியன்டான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்கங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பட்டர்ஃப்ளைக்கான ஸ்டாச்சுஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த ஒரு இடத்த பாருங்க, குட்டியாக ஒரு லேக் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேக்கில் வந்து மீனும் ஆமையும் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு லேக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து குழந்தைங்க வந்து போட்டிங் போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்கங்க. இந்த பார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 ஏக்கர் பரப்பளவுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. ஸோ கண்ணுக்கு எட்டின தூரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மரம், செடி, பூக்கள்னு எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. இதெல்லாம் விட மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு கேண்டீனோட ஸ்பெஷலிட்டியுமே இங்கே இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது இந்த பார்க்கை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்துட்டோம் அப்படின்னா வெயிலே தெரியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. வீக்கெண்டில் வந்தோம் அப்படின்னா கப்புள்ஸோட கூட்டம் தாங்க ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த ஒரு மரத்தை பாருங்கள், ரியலாகவே வந்து மரத்தில் எப்படி வண்டு எறும்பெல்லாம் இருக்குமோ ஸோ அந்த மாதிரியே வந்து செட்டிங்ஸ் இருக்குங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன் மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்கங்க. அடுத்ததாக இந்த ஒரு இடத்துல பாருங்கள், பட்டர்ஃப்ளைக்கான ஸ்டாச்சுஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் எந்த கேம் விளையாடணுன்னாலுமே 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கே வரணும் அப்படின்னா டோட்டலாக உங்ககிட்ட ஒரு 400 ரூபாய் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லா கேமுமே விளையாடலாம். ரொம்பவே சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒரு ஃபவுண்டைன் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் இதை வந்து உங்களுக்கு ஜூமிங்கில் காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பார்க் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும் லீவுங்க. வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் லீவு. மற்ற நாள் நீங்கள் எப்போ வேணுமாலுமே வரலாங்க. இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா வெயிலே வந்து சுத்தமாக தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு இடம் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விடும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த பார்க்குக்கு கூட்டிகிட்டு வாங்க. ஸோ குழந்தைங்க வந்து ரொம்பவே ஜாலியாக சூப்பராக வந்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்கங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தோம் அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock வரையிலுமே வந்து பார்க் வந்து இருக்குங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து உள்ளே வந்து குழந்தைங்கள வந்து சுற்றி பார்க்குறதோ, கேம் விளையாட வைக்கிறதோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பார்க் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு இடத்துல பாருங்கள், பட்டர்ஃப்ளை இருக்குது. இதில் பாப்பா போய் உட்காந்து நிறையவே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க குழந்தைங்களுக்கான ப்ளே ஏரியா.
குழந்தைங்க பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கொலம்பஸ், அதுக்கப்புறம் டாய் ட்ரெயின், போட்டிங் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கங்க. அடுத்ததாக இந்த ஒரு இடத்த பாருங்கள். இது ஒரு குகை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவுரு ஓரங்கள்லாம் வந்து பட்டர்ஃப்ளை வந்து ட்ராயிங் பண்ணி அதுக்கு பெயிண்டிங்லாம் அடிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாப்பா வந்து அதில் உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி போகிறான்னு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு டைமாவது இந்த பார்க்கை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருவீங்கங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இங்கே வெயிலே தெரியாது. இந்த பிளேஸ்க்கு வந்து நீங்கள் பஸ்ஸில் வரணும்னு நினச்சிங்கன்னா பஸ் வசதி இருக்குங்க. ஆனால் வந்து டைமுக்கு தான் பஸ் இருக்குது. எந்தெந்த டைமில் பஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுட்டு வந்துக்கோங்க. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பூக்கள் வந்து எக்கச்சக்கமான பூக்கள் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்குது, செடிகள் இருக்குது, மரங்கள் இருக்குது. ஸோ பார்க்குற இடம் எல்லாமே ரொம்பவே பசுமையாக இருக்குதுங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தால் ஃபுல் டே என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக முடியுங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. க்ளோசிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6 o'clockங்க. அது வரைக்கும் குழந்தைங்களை நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ண விடலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.